அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தேங்காய் பொட்டுக்கடலை வச்சுட்டு சூப்பரான தேங்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். இப்போது இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பேனில் சூடு கொஞ்சம் ஏறினக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு லேசாக வறுத்துக்கலாம். இது ரொம்ப செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வாசனை வரும் அளவுக்கு வறுத்துக்கிட்டோம்னா போதும். இப்போது இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் அடுப்பு ஃப்ளேம் நல்லா கம்மியில் வச்சுட்டு நான் ஒரு சின்ன கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா கரையட்டும். அடுப்பு ஃப்ளேம் வந்து கம்மியிலேயே இருக்கட்டும். வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துக்கலாம். இப்போது சர்க்கரை வந்துட்டு நல்லா கரைஞ்சி கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதுக்குன்னு ரொம்ப வத்த விட்டுறக்கூடாது. கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கிறப்பவே நம்ம வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலையை வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் இருக்கவே கூடாது, கம்மி ஃப்ளேமில் தான் இருக்கணும். பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா போதும். இந்த டைமில் நம்ம தேங்காய் வந்துட்டு நல்லா நீல வாக்கில் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு சர்க்கரை எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா போதும். நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் சில்லை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நீங்கள் மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். கம்மி ஃப்ளேம்லேயே நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவோட தோல் வந்துட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஒரு தட்டுக்கு வந்து மாற்றிடலாம். அந்த சூட்டோடு இருக்கும் போதே டக்குன்னு நம்ம மாற்றிடணும். எந்த தட்டில் நீங்கள் ஊற்ற போகிறீங்களோ அதில் வந்து கொஞ்சம் நெய் வந்து ஃபுல்லாக சுற்றி தடவி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம செட் பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து 2 குட்டி தட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஊற்றி செட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போது நம்ம தேங்காய் மிட்டாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டிங்கனாலே நல்லா செட் ஆகி சூப்பராக வந்துடும். கத்தியை வச்சுட்டு சைடில் அந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டு எடுத்திங்கனாலே நல்லா சூப்பராக இந்த மாதிரி வந்துடும். நல்லா அப்படியே கையிலே உடச்சி அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.